Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. கரூர் துயரத்துல இருந்து முழுமையா மீள்றதுக்குள்ள பரபரன்னு அரசியல் நிகழ்வுகள் தொடர்ச்சியா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. கரூர் முழுவதுமே பாகுபாடு இல்லாம குழந்தைங்க பெண்கள்னு மரண ஓலம் கேட்டப்ப அங்க இல்லாம அந்த மக்களை பார்க்காம சென்னைக்கு விஜய் வந்தது இப்போ ரொம்பவே விமர்சிக்கப்படுது. இன்னொரு பக்கம் கரூர்ல நடந்த இந்த கொடூர சம்பவத்தால ரொம்பவே அப்செட் ஆகியிருப்பது விஜய் மட்டும் இல்லையாங்க, அவரோட அட்வைசர் ஜான் ஆரோக்கியசாமியும் தானா. சனிக்கிழமை நைட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செஞ்சவர் நேற்று காலையில தான் ஆன் செஞ்சிருக்கிறாரு. இப்போ பலரிடமும் ஜான் பேசினாலும் அவரால் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாம தான் இருக்கிறாராம். புஸ்ஸி ஆனந்த் ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்கிறாராம். நம்ம பசங்களை கண்ட்ரோலே பண்ண முடியலைங்க, அவங்க கண்ட்ரோலே ஆக மாட்டேங்கிறாங்க, கட்டுப்படுத்த முடியல முடியலன்னு சொன்னேனே இப்படி ஆயிடுச்சேன்னு ரொம்ப கவலைப்படுறாராம். ஆனா இந்த இடத்துல கூட ஆதவ் அர்ஜுனா தான் நம்ம இப்படியே இருந்தா திமுக தொடர்ந்து நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம இப்போ கோர்ட்டுக்கு போகணும், CBI விசாரணை நடத்த சொல்லி மனு போடலாம், அறிக்கை கொடுக்கலாம் அப்படின்னு அரசியல் ரீதியாக நகர்வுகளை நகர்த்த ஆரம்பிக்கிறாராம். சரி, இன்னைக்கு தான் விஜய் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கிறாரே. விஜய் பனையூர் வீட்டுக்கு சனிக்கிழமை நைட்டு போன பின்னாடி 34 மணி நேரம் கழிச்சு இன்னைக்கு காலையில தான் வெளியில வந்திருக்கிறாரு. விஜயோட காரு பனையூர் கட்சி ஆபீஸ் போகும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த காரு அப்படியே சென்னைக்குள்ள வந்து பட்டினப்பாக்கத்துல உள்ள இன்னொரு ஆபீஸுக்கு போயிருக்கு. சரி, அந்த ஆபீஸ்ல யாரெல்லாம் இருந்தாங்க, என்ன பேசுனாங்க அப்படின்னு தானே உங்களுக்கு ஆர்வமா இருக்கு. பட்டினப்பாக்கம் ஆபீஸுக்கு போன விஜயோட முகம் அதிர்ச்சியிலிருந்து இன்னும் அவர் வெளியே வரல அப்படின்னு தான் காட்டியிருக்கு. ஒரு விதமா இறுக்கமா அமைதியா இருந்திருக்கிறார் அவரு. அதனால மற்றவங்களும் அதை பார்த்து அவர்களுக்கும் அது அதே இறுக்கத்தோட அமைதியாக தான் கொஞ்ச நேரம் இருந்திருக்கிறாங்க. பட்டினப்பாக்கம் ஆஃபீஸில் தவெகவுடைய பொருளாளர் வெங்கட்ராமன் உள்ளிட்டவர்களுடன் விஜய் ஆலோசனை நடத்தியிருக்கிறாரு. இந்த ஆலோசனையில கரூர் சம்பவம் என்ன, அதுக்கு வரக்கூடிய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு விலாவரியா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாராம் விஜய். நேத்து இரவில் இருந்தே விஜய் கரூர் போக போறாருன்னு தகவல் வந்துகிட்டே இருந்ததே. அவர் எப்ப கரூர் போக போறாரு? பட்டினப்பாக்கம் ஆபீஸ்ல நடந்த அந்த டிஸ்கஷன்ல கரூருக்கு போய் நிவாரண தொகையை கொடுக்கணும், அப்படி கரூருக்கு போனா என்ன நடக்கும், போலீஸ் நமக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்களா, பொதுமக்கள் நமக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா அப்படின்னு கேள்வி மேல கேள்வியா ஏகப்பட்ட கேள்விகளை சரமாரியா கேட்டு அதுக்கு பதில் வாங்கிக்கிட்டே இருந்தாராம் அந்த ஆலோசனையில் ஈடுபட்டவர்களிடம் விஜய். அப்போ விஜய் கிட்ட சொல்லப்பட்ட தகவல் என்னவா இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே தமிழக அரசு அறிவிச்ச நிவாரண நிதி ரூபாய் 10 லட்சத்தை கனிமொழி எம்பி நேற்று விடிய விடிய ஒவ்வொரு வீடா தேடி போய் பார்த்து ஆறுதல் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
இன்னைக்கு பிரதமர் மோடி அறிவித்த 2 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கரூர்ல கொடுக்குறாங்க. அதனால இன்னைக்கே நாமும் கரூர் போனா அது சரியா வராது அப்படின்னு விஜய் கிட்ட சொல்லப்பட்டதாம். சரி, இந்த டிஸ்கஷன் ஒரு பக்கம் இருக்க, விஜய் கிட்ட ராகுல் காந்தி பேசுனது உண்மையா? ராகுல் மட்டுமா பேசினாரு? டெல்லியில இருந்து யார் யாரெல்லாம் பேசுனாங்க தெரியுமா? அங்கதான் சுவாரஸ்யமே இருக்கு, ஒரு ட்விஸ்டும் இருக்கு. கரூர் சம்பவத்தை தொடர்ந்து மத்திய அரசு தமிழ்நாட்டு பக்கம் ரொம்ப தீவிரமா திரும்பி இருக்கு அப்படின்னு நம்ம நேற்று டிஜிட்டல் திண்ணையில கூறியிருந்தோம். தமிழக அரசிடம் ஆளுநர் ரவி மூலமாக அறிக்கை கேட்டிருக்காங்கன்னு நம்ம சொன்னோம். அதோடு நிற்காமல் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழக முதல்வர் ஸ்டாலினோட ஃபோனில் பேசியிருக்கிறாரு. அப்ப கரூர் சம்பவம் குறித்து ரொம்ப டீட்டெயில் கேட்டிருக்கிறாரு அமித்ஷா. முதல்வரும் கரூர்ல என்ன நடந்துச்சு, எப்படி சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு எல்லாத்தையும் தெளிவாகவே சொல்லியிருக்கிறாரு. அதே கையோட அமித்ஷா நடிகர் விஜயிடமும் பேச முயற்சி செய்திருக்கிறார். இதை இன்னைக்கு பட்னப்பாக்கத்தில் நடந்த டிஸ்கஷனில் விஜய் விளக்கமாக ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதாவது அமித்ஷா என்கிட்ட பேச முயற்சி பண்ணினாரு அப்படிங்கிற விஷயத்த உடனே நாமும் விஜய்க்கு நெருக்கமானவர்களிடம் பேசினோம். அப்போ கிடைத்த தகவல்கள், பாஜக தேசிய பொதுச் செயலாளர் BL Santhosh சைடில் இருந்து தான் முதல்ல கூப்பிட்டாங்களாம். ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் பேசணும்னு நினைக்கிறாரு, கரூரில் என்னதான் நடந்துச்சுன்னு அவர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் விளக்கமாக பேசிடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு விஜய் ரொம்ப யோசனையாகவே இருந்தாராம், தயக்கம் காட்டினாராம். அப்புறம் திரும்ப திரும்ப BL Santhosh தரப்புல இருந்து முயற்சி செஞ்சாங்களாம். ஆனாலும் நான் அமித்ஷா கிட்ட பேசலை அப்படின்னு சொல்லிட்டாராம் தளபதி. இந்த தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குங்க. அதாவது சிஎம் கிட்ட பேசின ராகுல் காந்தியும் தளபதி கிட்ட பேசியிருக்கிறாரு. ராகுல் காந்தி கிட்ட நமக்கு நல்ல நட்பு இருக்கிறதுனால கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப விளக்கமாவே சொல்லிட்டேன் என்று ஆலோசனையில் ஈடுபட்டவர்களிடம் ஷேர் பண்ணியிருக்கிறார் தளபதி விஜய். ஆக ராகுல் காந்திக்கும் தளபதி விஜய்க்கும் இடையில தகவல் ஷேர் பண்ணப்பட்டிருக்கிறது. தெளிவாகவே எல்லா விஷயங்களையும் ராகுல் காந்தி கிட்ட சொல்லியிருக்கிறாரு விஜய். எல்லாத்தையும் கேட்டுக்கிட்ட ராகுல் காந்தி கடைசியா கேட்ட கேள்விதான் புதிரா இருக்குன்னு விஜய் சொல்லியிருக்கிறார். அது என்ன புதிர் அப்படின்னா, கரூர் சம்பவத்தை பத்தி நீங்க முழுமையா சொல்லுங்கன்னு ராகுல் காந்தி கேட்க, விஜய் அதற்கு எங்க கிளம்புனது, எங்க போனது, அங்க நடந்த சம்பவங்களை இன்ச் பை இன்ச்சாக சொல்லியிருக்கிறாரு. கரூர் சம்பவத்தை முழுமையாக கேட்டுக்கொண்ட ராகுல் காந்தி கடைசியாக கேட்ட கேள்வி விஜயிடம், உங்களுக்கு கரூர் சம்பவத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்குதா? இந்த சம்பவத்துக்கு பின்னணியில வேற ஏதாவது நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு ரொம்ப அழுத்தமாகவே கேட்டாராம். இந்த கேள்விக்கு பதிலாக சில விஷயங்களை தளபதி விஜய் ஷேர் பண்ணியிருந்தாலும் இப்படி நம்ம கிட்ட ஏன் ராகுல் காந்தி கேட்கணும் அப்படிங்கிறது தான் விஜயுடைய மனசுல ஓடுற ஒரே கேள்வியாக தற்போது இருக்கிறதாம். இதற்கு விடை விரைவில் கிடைக்குமா?
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.